Poorvi hi சொல்லுங்க. Hi friend, love you.
Love you.
வா பூர்வி, என்ன பண்றீங்க?
Anything.
என்ன எழுதுறீங்க?
Hi friends. Welcome.
Welcome,
Thank you.
thank you, welcome, thank you சொல்லிட்டாங்க. இப்ப பூர்வி என்ன பண்றாங்க? 1 2 3 எழுதிட்டு இருக்காங்க. 1 2 3 முடிச்சிட்டாங்க. அடுத்தது 11 12 13 14 15
திங்கக்கிழமை நீ திங்கக்கிழமை
இதை எழுதிட்டு இருக்காங்க. பூஜா என்ன பாக்குற? ஆனுவல் டே எப்பன்னு டெஸ்ட் பண்றா, செக் பண்றா.
I'm scared.
Yes yes, Pooja annual day எப்பங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறாள். வரும் 3 பிப்ரவரி 3 வந்து பூஜாவுக்கு ஆனுவல் டே. அன்னைக்கு வந்து தரமான டான்ஸ்லாம் இருக்கு. பூஜா வந்து பாருங்க, நான் போடுற வீடியோல, சரிங்களா? இப்ப பூஜா தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான். தண்ணி எப்படி குடிக்கிறான்னு பாருங்க.
அடியில போட்டாரு.
பூர்வி எழுதுறீங்களா? மும்முரமா எழுதிட்டு இருக்கியா? மிஸ் என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க.
வெரி குட் சொன்னாங்க. பேரு அழகா எழுதியிருக்கு பாருங்க, பூர்விஷா.
சொல்லுப்பா.
எப்படி கரெக்டா இருக்கா? பூர்விக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஏன் வீட்டு நம்பர் பண்ணலாம்ல?
ஏ தூக்கம் வந்துடுச்சு, சொக்குது அப்படியே கண்ணு.
பேசு.
பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இங்க ஒரு பாப்பா எனக்கு தெரியாம சர்ப்ரைஸா என்னமோ பண்ணுது பாருங்களே. என்ன பண்ற பாப்பா? இங்க பாருங்களா, மேக்கப் பண்ண போறாள் ஒரு நைட்ல.
அம்மா எனக்கு குத்துருமா?
ஒருத்த மேக்கப்ல கிளிப்பு குத்துணுங்கிறாங்க, இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்.
அம்மா எனக்கு குத்துருமா?
இப்பதான் வந்து என்னென்னமோ கலக்கிட்டு இருக்காங்க மேடம்.
குத்துருமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் காய வச்சிருக்கேன். சும்மா இது தாளிக்கிறதுக்காக இந்த மிளகாய், ஓகேங்களா?
மிளகாய் கல்லச்சா எரியும்
ஓ, மிளகாய் என்ன பண்ணும்?
எரியும் எரியும்.
கல்ல வச்சா கல்ல வச்சா எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாவை நம்ம என்ன பண்ணோம், டப்பால கொட்டி வைக்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், பூரி பார்த்தீங்கன்னா மிளகாவை எடுத்து ஒவ்வொன்றா டப்பால போடுதான். எடுத்து போடுமா, நான் போடுறேன்.
நான் மூஞ்சி அழிக்கணும்.
ஓ, எடுத்து போடுற சொல்லிட்டு மூக்கில் ஏறிக்குமா, கண்ணு அரிக்குமா, கண்ணு வலி அரிக்கும் சாமி, நான் போட்டுக்கிறெல்லாம் விட்டுரு. எப்பயுமே நான் செஞ்சால் அது வேலை வந்து செய்யும் என் கூட. நான் விட்றா. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே என்ன பாரு.
நானே போட்டுக்கிறேன்.
நான் போடுறேன்.
நானே போடுறேன்.
நீயே போடுறியா?
ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு பாப்பா. இப்போ நம்மள எடுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தாளிக்கிறதுக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா செவ செவன்னு இருந்துச்சு. ஸோ அதனால் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு காய வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நம்ம சட்னி அரைக்கும் போதும் நல்லா ஃபுல்லாக வத வதன்னு ஒரு மாதிரியே இருக்கும். அதனால் காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள், வீட்டுக்கு குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு கலராக இருக்குது. மிளகா கடையிலே அரைக்கும் போதே எங்கே வாங்கினீங்க, நல்லா கலராக இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். இது நான் ரெடி பண்ணது தான். அதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். இது இந்த கலர் தான் இருந்துச்சு மிளகா, அதே மிளகா தான் இது. நல்லா இந்த கலர் இருந்துச்சு. அதை நல்லா எல்லா மளிகை ஜாமான்லாம் போட்டு அரைச்சது தான். ஓகே, இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இது யூஸ் பண்ணால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
மிளகா கண்ணு வச்சா எரியும்.
இங்கே பாருங்க, உங்க முகத்தை காட்டுங்கள். இங்கே கொஞ்சம் திருப்புங்க திருப்புங்க.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
ஐயோ கடவுளே,
திரும்ப ஒரு முறை திருப்புங்க,
இங்க கொஞ்சம் திருப்புங்க. இந்த பக்கம் வீடியோ பாருங்க, லைக்க போடுங்க.
வீடியோ பாருங்க.
சாப்பாடு வெந்து கொண்டிருக்கிறது. இங்க கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து நம்ம முட்டை பொரியலுக்கு உரிக்கணும். திரும்புங்க, இங்க கொஞ்சம் திரும்புங்க. புருஷா பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட், கையெல்லாம் வெள்ளையாவும் போட்டிருக்குது ஒரு பாப்பா. இங்க பாருங்க, அழகின் ரகசியம் முல்தானி மெட்டி. திரும்புங்க புருஷா சொல்லுங்க, திரும்புங்க. அந்த லீலைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க, ஸ்கின் கேர் போட்டுக்கொண்டு வெங்காயம் உரித்த பெண் அப்படின்னு ஒரு டைலாக் வந்து இந்த லாகுக்கு சூப்பரா இருக்கும். பூர்வி கூந்தலை காமிக்கலாம். வா, உலகில் நடக்காததா. முல்தானி மெட்டி போட்டிருக்கிறதுனால முகத்துல கொப்பளமா இருக்கறனால போட்டிருக்கு பாப்பா. அதுக்கு வீடியோ காட்டுறதுக்கு ரொம்ப ஷையா இருக்கு.
கைகளை கொடுத்துங்க. எங்க வைக்கல?
ஐயோ அடி பாவி மவளே, ஒரு வெங்காயம் தூக்க கூட துப்பு இல்லையே.
ஏய் குடி.
பாத்தீங்களா என் வெங்காயம் எல்லாம் எப்படி போச்சு? இங்க ரெண்டு பேர் பாருங்க, சிப்ஸ் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஹாய் பாய்.
பாய் சொல்லிடு. பாய். பூர்விக்கு சிப்ஸ் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
போமா?
பொரியலுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கொண்டேன். சின்ன வெங்காயம் போட்டு முட்டை பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் நிறையா இருக்குங்க பாருங்க. எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. கம்மி ரேட்டில் கொடுக்கப்படும். ஓகே, நாங்கள் பெரியவங்க அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இது எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதை உரித்து பொரியல் பண்ண போகிறேன். அதை மட்டும் காட்டு, ப்ரெஷ்ஷை காட்டு பிள்ளை. நீ பண்ணுற வேலை இங்கே பாருங்க. வெக்கப்பட்டு ஒரு பிள்ளை ஓடி சேர்த்துக்கொள் மாக வைத்துக்கொண்டா.